தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ரத்நாயக்க கல்வி பொதுத்தராதார தர பரீட்சைக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதாயின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை விரைவாக திருத்தம் செய்ய வேண்டும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து எதிர்வரும் வாரம் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் டோட் எம் டோட் ஏ டோட் எல் ரத்நாயக்க தெரிவித்தார் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை நடத்துவதற்கும் புதிதாக வேட்புமனுக்களை கோருவதற்கும் ஏற்பாக விடவைதானங்களை இயற்றுவதற்கும் அதற்கு இயவான சட்டங்களை இயற்றுவதற்கும் வகையிலான சட்டவரைவு மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சரின் பணிப்புக்கு அமைய விசேட வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது உள்ளூராட்சி மன்றங்கள் தேர்தல் தொடர்பான சட்டவரைவினை இவ்வாரம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்த குறிப்பிட்டுள்ளார் மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள மரத்தமிழர் முரசம் செய்தி சேவையோடு இணைந்திருங்கள்